வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். இந்தியாவில் மலைக்காடுகளை பூர்வீகமாக கொண்டதுதான் இந்த பழம். கோடை காலத்தில் மட்டுமே கிடைப்பது இந்த பழம். பல கலாச்சாரங்களிலும் பல நூற்றாண்டுகளாக போற்றப்பட்டதுதான் இந்த பழம். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது இந்த பழம். பருமனான பழமாகும். பல நன்மைகளை உடைய பழமாகும். பால் பசையை கொண்ட பழமாகும். தேன் சுவை கொண்ட சுளைகளை அதிகம் வைத்திருக்கும் பழமாகும். அதுதான் பலாப்பழம்.
Surprise!
Let's go.
இந்த வீடியோவுக்கு நிதி உதவி செய்தவர்கள் eduquest. Eduquest online course digital மார்க்கெட்டிங்க்கு தேவையான அனைத்து படிப்புகளும் நாம் இதில் கற்றுக்கொள்ளலாம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் நிபுணத்துவம் வாய்ந்த கல்வியாளர்கள் தான் கற்றுத் தருகிறார்கள். Tamil மற்றும் ஆங்கில வழியிலும் நாம் கற்றுக்கொள்ளலாம். Eduquest மிகச்சிறந்த நிறுவனம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Vitamin A, vitamin C நிறைந்ததுதான் பலாப்பழம். மக்னீசியமும் பொட்டாசியமும் இருப்பதுதான் பலாப்பழம். மாங்கனீசமும் தாமிரமும் உடையதுதான் பலாப்பழம். நார்ச்சத்தையும் ஊட்டச்சத்தையும் உள்ளடக்கியதுதான் பலாப்பழம். நோய் எதிர்ப்பு சக்தியையும் ரிபோஃப்ளோவினையும் கொண்டதுதான் பலாப்பழம். ஆக்சிஜனேற்றியாகவும் கண் பார்வையை கூட்டியாகவும் இருப்பதுதான் பலாப்பழம்.
இரத்த அழுத்தத்தை சீராகவும் இதய ஆரோக்கியத்தை மேலாகவும் காக்கக்கூடியதுதான் பலாப்பழம். தசைகளுக்கு வலிமையையும் எலும்புகளுக்கு உறுதியையும் தரவல்லதுதான் பலாப்பழம். இரத்த வெள்ளை அணுக்களை தூண்டுவதும் நோய் தொற்றுக்களை கட்டுப்படுத்துவதும் தான் பலாப்பழம். ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளை நிறைந்ததும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை நடுநிலை ஆக்குவதும் தான் பலாப்பழம். வீக்கத்தை குறைத்து பிளவனாய்டுகளை நிலை நிறுத்துவது தான் பலாப்பழம். டானின் மற்றும் சபோனின் உள்ளடக்கி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை தருவதுதான் பலாப்பழம். பெருங்குடலை சீர்படுத்தி மலச்சிக்கலை சரி செய்வது தான் பலாப்பழம். நல்ல பாக்டீரியாக்களை ஆதரித்தும் ஒட்டுமொத்த உடல் வலிமையை அரவணைப்பதுதான் பலாப்பழம். எல்டிஎல் எனும் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை வளர்ப்பதுதான் பலாப்பழம். பெருந்தமனி தடிப்பையும் தோல் அழற்சியையும் காப்பதுதான் பலாப்பழம். சருமத்தை ஈரமாக வைக்க உதவுவதும் பலாப்பழம். குறைந்த கலோரிகளை உடையது, உடல் எடையை குறைக்க வல்லது தான் பலாப்பழம். நீடித்த ஆற்றலையும் நீண்ட ஆயுளையும் தருவதுதான் பலாப்பழம். நன்றி.